அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்களது நீண்ட நாள் ஆசை நிறைவேற ஓர் அற்புதமான சிவ வழிபாடு. நீண்ட நாள் ஆசை, இந்த ஆசை நிறைவேறினா எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் மிக மிக நல்லது அப்படின்னு நீங்கள் நீண்ட நாளாக அதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் அது நடக்கலை அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஒரு சூட்சமத்தை செய்து நிச்சயமாக பலன் பெறுங்கள். அருமையான சூட்சமம். அது என்ன சூட்சமம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு அருமையான தகவல். ரிஷபராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி ஆகிய இந்த ஏழு ராசிக்காரர்களுக்காக மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு பரிகார பூஜை நடைபெறுகின்றது. இந்த பரிகார பூஜையில் பரிகார ரக்ஷை வைத்து வழங்கப்பட உள்ளது. இந்த பரிகார ரக்ஷையும் பிரசாதமும் உங்களுக்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் சொல்லும் இந்த எளிமையான சூட்சமத்தை செய்ய வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. உங்க வீட்டின் அருகில அல்லது ஏதேனும் சிவ ஆலயத்துல வில்வ மரம் இருக்கான்னு பாருங்க. திங்கட்கிழமையில உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்துல வில்வ மரம் எங்கே இருக்கோ அங்கே சென்று வில்வ மரத்தை தொட்டு வணங்கி வலமிருந்து இடமாக இருபத்தி ஒரு முறை வலம் வர வேண்டும். மீண்டும் இடமிருந்து வலமாக இருபத்தி ஒரு முறை வலம் வர வேண்டும். மீண்டும் சொல்லுகின்றேன், வில்வ மரத்தை தொட்டு வணங்குங்க. வணங்கிட்டு வலமிருந்து இடமாக இருபத்தி ஒரு முறை, இடமிருந்து வலமாக இருபத்தி ஒரு முறை வலம் வந்து வில்வ மரத்தை வணங்கினால் உங்களது நீண்ட நாள் ஆசை, நியாயமான ஆசை நிச்சயமாக ஈசனின் அருளால் நிறைவேறும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த அற்புதமான சிவ வழிபாட்டை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, உங்க வீட்டில் பொருட்களை எந்த இடத்துல வைக்கணும், எந்த மூலையில் வைக்கணும், எந்த இடத்துல எந்த பொருள் வைக்கக்கூடாதுன்னு நீங்க தெரிந்து கொள்வதற்காக தற்பொழுது தனிப்பட்ட முறையில் அறுபது வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சியாக தருகின்றேன். விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.